அல்லாஹு தாலா இந்த வசனத்தில் சொல்லி காட்டுகின்றான். சகோதரர்களே, அதனால இந்த மார்க்கம் என்பது இந்த நாட்டிலே எந்த நிலைமையில் இருந்தது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த சபையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது காலத்திலே இருந்தவர்களை பெரும்பாலும் காண முடியாது. அந்த காலத்துக்கு பின்னால் சுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுக்கு பின்னால் இந்த கொழும்பு பிரதேசத்திலே மார்க்கத்தின் பிரச்சாரம் நடைபெற்ற காலம் இருக்கின்றது. அந்த காலத்தில் இருந்தவர்களும் இங்கு அதிகமாக இல்லை. அப்படியான காலகட்டத்திலே நமக்கு முன்னால் அதாவது அதாவது நிசார் குவத்தி ரஹிமவுல்லா அவர்களுடைய தலைமையிலே இங்கு இந்த கொழும்பு முழுவதிலும் பிரச்சாரம் நடந்தது. அந்த பிரச்சாரத்திலே நாம் ஒரு குழு அவர்களோடு சேர்ந்து இயங்கினோம். அந்த நேரத்தில் இந்த பிரச்சாரத்தை எந்த அளவுக்கு நாம் எடுத்துச் சென்றோம் என்றால், எங்கு பார்த்தாலும் கூடு ஏத்துறது, கொடி ஏத்துவது, அதே போல எப்படியெல்லாம் பிற சமுதாயத்தவர்கள் ஊர்வலம் போவார்களோ பெரகர போவார்களோ அதே மாதிரியாக நம்முடைய மக்கள் ஊர்வலம் போவது, இப்படியெல்லாம் ஷிர்க்குகள் செய்து கொண்டிருந்தார்கள். அந்த ஷிர்க்கு செய்து கொண்டிருந்த சமுதாயத்துக்கு ஷிர்க்கை எடுத்து சொல்வதற்கு எடுத்த முயற்சி என்ன தெரியுமா? இந்த கொழும்பிலே எங்கெல்லாம் தோட்டங்கள் இருக்கின்றனவோ அந்த தோட்டங்களுடைய வாசலுக்கு சென்று அங்கு இதே போன்ற லவுட் ஸ்பீக்கர்களை அங்கு வைத்து மக்களுக்கு பிரச்சாரம் செய்யப்பட்டது. ஷிர்க் என்றால் என்ன என்று சொல்லப்பட்டது. தர்கா வழிபாடு ஷிர்க் என்று சொல்லப்பட்டது. மௌலிது கத்தம் பாத்தியா ஷிர்க் என்று சொல்லப்பட்டது. தைரியமாக துணிச்சலாக சொல்லப்பட்டது. எந்த மஸ்ஜிதிலும் நமக்கு வாசல் திறந்து கொடுக்கப்படவில்லை. எந்த மஸ்ஜிதிலும் பிரச்சாரம் செய்வதற்கு நமக்கு அனுமதி கிடைக்கவில்லை. அதனால இந்த பிரச்சாரத்தை பாதை வழியாக தெரு தெரு தெருவாக போய்த்தான் மக்களுக்கு பிரச்சாரம் செய்தோம். அதாவது அந்த காலத்தில் இருந்த பழையவர்கள் ஒரு சிலர் இருக்கிறார்கள், அவர்களுக்கு நீங்கள் கேட்டு பார்க்கலாம் இந்த பிரச்சாரம் எப்படி நடந்தது என்று கேட்டு பார்க்கலாம். அந்த காலத்திலே சிறு பிள்ளைகளாக இருந்தவர்கள் இன்று வயது வந்திருக்கிறார்கள், அவர்களிடத்திலே கேட்டு பார்க்கலாம். ஏன் அவர்களுக்கு இந்த சத்தியம் எடுத்து சொல்லப்பட்டது. அதனால் இன்று அல்லாஹ்வுடைய உதவியினால் இந்த கொழும்பை மாத்திரமல்ல, நாடு பூராக தேசிய மட்டத்திலே எங்கு பார்த்தாலும் ஷிர்க்கு மிக மிக குறைவாக இருக்கின்ற ஒரு நிலைமையை நாம் பார்க்கின்றோம். அதாவது எந்த வீடுகளிலும் மௌலிது ஓதுகின்ற வீடு எப்பொழுது காண முடியாது. அதே போல மௌத்தாயினவர்களுக்கு மூணு ஏழு பதினைந்து இருபது முப்பது நாற்பது என்று கத்தம் கொடுக்கின்ற வீடுகளை இப்பொழுது பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு ஆகிவிட்டது. அந்த காலத்திலே மக்களுக்கு உணவளிப்பது என்று சொன்னால் கந்தூரி மூலமாக.
மக்களுக்கு மத்தியிலே ரமலான் வந்துவிட்டால் இஃப்தார் வழங்கப்படுகின்றது, அகீகா என்ற சுன்னத் ஹயாத்தாக்கப்படுகின்றது, வலீமா என்ற சுன்னத் ஹயாத்தாக்கப்படுகின்றது, சீதனம் கைக்கூலி முற்றாக ஒழிக்கப்பட்டு விட்டது. இந்த அளவுக்கெல்லாம் இந்த பிரச்சாரம் கடந்த காலத்திலே மிக கடுமையாக மேற்கொள்ளப்பட்டதனால இன்று இந்த கொழும்பு மாநகரை எடுத்து பார்த்தால் எங்கு பார்த்தாலும் தௌஹீதுடைய வாடை வீசுகின்றதை பார்க்கின்றோம். ஷிர்கு ஒழிக்கப்பட்ட காட்சியை நாம் பார்க்கின்றோம். இருக்கின்ற தர்காக்களிலும் கூட வழிபடக்கூடியவர்கள் எல்லாம் மிக மிக குறைவாக இருக்கின்றவர்களை பார்க்கின்றோம். அந்த தர்காவிலை இன்று முஸ்லிம் அல்லாதவர்கள் தான் நாடி வருகின்ற ஒரு நிலைமையை நாம் பார்க்கின்றோம். இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன? அதாவது அன்று தியாகத்தோடு வெளியிறங்கி மக்களுக்கு பிரச்சாரம் செய்ததின் விளைவாகத்தான் இந்த முன்னேற்றத்தை நாம் காணக்கூடியதாக இன்று இருந்து கொண்டிருக்கின்றது. சகோதரர்களே, அதனால இந்த பிரச்சாரத்தை மேற்கொள்கின்ற கடமை நமக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. அதாவது இந்த நாட்டிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு காலம் வரைக்கும் குர்ஆன் சுன்னா அமைப்பிலே ஜும்மா தொழுகின்ற மஸ்ஜிதுகளாக ஐந்து மஸ்ஜிதுகள் தான் இருந்தன. அதற்கு பின்னால் ஏற்பட்ட வளர்ச்சி கடந்த முப்பது வருடங்களுக்கு காலத்துக்கு காலத்திலே ஏற்பட்ட வளர்ச்சி முன்னூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட ஜும்மா பள்ளிவாசல்கள் குர்ஆன் சுன்னா அமைப்பிலே நடைபெறக்கூடிய ஜும்மா பள்ளிவாசல்களாக நாடு பூராக இன்று வளர்ச்சி அடைந்திருப்பதை பார்க்கின்றோம். இதற்கு காரணம் என்ன? தொடர்ச்சியாக நடந்த பிரச்சாரம் தான். ஆனால் அண்மை காலமாக இந்த பிரச்சாரம் முடங்கி போயிருப்பதை பார்க்கின்றோம். இந்த பிரச்சாரத்தை ஒவ்வொருவரும் செய்ய வேண்டும். இந்த பிரச்சாரத்தை செய்கின்ற பொறுப்பை அல்லாஹ் எப்படி நமக்கு ஏற்படுத்துகின்றான் தெரியுமா? ஒவ்வொருவரும் தனித்தனியாக அவரவருடைய பொறுப்பிலே இந்த பிரச்சாரத்தை செய்ய வேண்டும் என்பதை சொல்லிவிட்டு மூன்றாவது அத்தியாயத்தின் நூத்தி நாலாவது வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். வல்தக்கும் மின்கும் உம்மத்துன் யதுஊன இலல் கைரி வயஅமுரூன பில் மஅரூஃபி வயன்ஹவுன அனில் முன்கரி வஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். உங்களில் ஒரு கூட்டத்தார்கள் இருந்து கொண்டு மக்களை நன்மையின்பால் அழைத்துக் கொண்டு நன்மையை அவர்களுக்கு ஏவிக்கொண்டு தீமையை விட்டும் அவர்களை தடுத்துக் கொண்டிருக்க வேண்டும். இத்தகையவர்கள் தான் மூமின்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அதனால இந்த பிரச்சாரத்தை பொதுவாக எல்லோரும் செய்தாலும் கூட இதிலே மக்களை பிரச்சார வழியிலே வழிநடத்தக்கூடிய ஒரு குழுவும் இருக்க வேண்டும். அந்த குழு இருந்து இந்த பிரச்சாரத்தை செய்ய வேண்டும். அதனால இது குர்ஆனை முழுமையாக படித்துவிட்டு தான் சொல்ல வேண்டும், ஹதீஸ்களை முழுமையாக வாசித்து விட்டு தான் சொல்ல வேண்டும் என்பதல்ல.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? எது உங்களுக்கு தெரியுமோ அதை நீங்கள் பிறருக்கு சொல்லுங்கள். உங்களுக்கு கொஞ்சம் தெரிகிறதா அதை நீங்கள் சொல்லுங்கள், அதை விட கொஞ்சம் கூடுதலாக தெரிகின்றதா அதையும் நீங்கள் சொல்லுங்கள் என்ற அளவுக்கு பிரச்சாரத்தை அல்லாஹு தாலா நம் மீது கடமையான ஒன்றாக ஆக்கியிருக்கின்றான். அதன் மூலமாகத்தான் இன்று உலகம் முழுவதிலும் இந்த இஸ்லாம் பின்பற்றப்பட்டு கொண்டிருப்பதை பார்க்கின்றோம். அது மாத்திரமல்ல, அல்லாஹ்